சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேசராசி. இந்த மேசராசி ஒரு சரராசி, நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்க சுயநலமாக எந்த விஷயத்தையும் யோசிக்க மாட்டாங்க. அதோட கூட இவங்களுக்கு பேராசை அப்படிங்கிறது ஒன்று இருக்காது. கொஞ்சம் முரட்டுத்தனமாக செயல்படுவாங்களே ஒழிஞ்சு மற்றபடி இந்த ராசிக்காரங்க ரொம்ப அன்பானவங்க, உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்லாம் இவங்கள சொல்லலாம். என்ன ஒன்று, கொஞ்சம் டக்குன்னு கோவப்படுவாங்க. வேகமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படணும் செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்யணும் அப்படின்னா கூட டக்குன்னு முடிவு பண்ணின உடனே அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே கரெக்டாக முடிவெடுக்க தெரிந்தவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு கொஞ்சம் மாற்றிக்க மாட்டாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு அச்சமோ ஒரு பயமோ அதிகம் இருக்காது. ரொம்ப தைரியசாலிகளாக ரொம்ப திறமசாலிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, வேகமாக செயல்படுவாங்களே ஒழிஞ்சு கொஞ்சம் விவேகமாக செயல்பட மாட்டாங்க. அதனால் ஒரு சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு பிடித்த நபராக தான் பெ பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாருடைய உணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொருவருடைய செயல்பாடுகளையும் கொஞ்சம் அலசி ஆராயக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக இருக்க போது, எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். december மாதத்தை பொறுத்த வரையிலும் எதுலேயுமே நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. எதிரிகள் உங்ககிட்ட பணிந்து போவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மறைமுகமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் கூட எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம், ஒரு நல்லா இந்த காலகட்டத்தில் பார்ட் டைம் ஜாப் இந்த மாதிரி தேடக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த பார்ட் டைம் ஜாப் மூலிமா எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் எக்ஸ்ட்ரா ஒரு நபர் வேலைக்கு போவாங்க. அது உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மகன் அல்லது மருமகள், இந்த மாதிரி யாராவது எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வேலைக்கு போவாங்க. அதன் மூலிமா எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் மூலியமா ஒரு சில காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தாமதமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு விதமான அச்சத்தோடு பயத்தோடு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அது வராமல் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். மாத மத்திய பகுதியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதரரால் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. பெரும்பாலும் நீங்கள் சகோதரர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, சகோதரருக்காக விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்க உங்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை செய்வாங்க. அது உங்களுக்கு மன வேதனையை கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு வரன் அமையலை அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம், ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த உதவிகள் டக்கு டக்குன்னு கிடைக்கும். அது உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். ஒரு ஆஃபீஸுக்கே ஒரு கவர்மெண்ட் இதுக்கே போகிறீங்க அப்படின்னா கூட அங்கே போய் என்ன பண்ணுறது அப்படின்னு முழிச்சிக்கிட்டு நிற்கிற நேரத்தில் கரெக்டாக ஒரு சிலர்லாம் வந்து உதவி செய்வாங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது மட்டும் இந்த மேஷராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வண்டியெல்லாம் போகும்போது ஹெல்மெட் கட்டாயம் அணிஞ்சிக்கிட்டு போங்க. இந்த காலகட்டத்தில் வேகமாக போகிறத விட கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னா கூட வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது. கவனமாக செயல்படணும். மேலதிகாரியோட பாராட்டு, சக ஊழியரோட பாராட்டு இதெல்லாம் ஓரளவுக்கு கிடைக்கும். சிலருக்கு அந்த தடைப்பட்ட பதவியெல்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு யோகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த december மாதம் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த அந்த ப பதவி உயர்வு, சக வியாபாரிகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க வகையில் ரொம்ப நாளாக லைசன்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு அது கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் மேஷராசி பெண்களுக்கு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்குது. அலுவலகத்துக்கு செல்கிற பெண்களுக்கு கூட இந்த சூழலே ரொம்ப உற்சாகம் தர மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். என்ன ஒன்று, வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. நேரம் தவறி உணவு உண்றதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி வருகின்ற வா மாதம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மேசராசி என்பர்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது, எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுக்கும் முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக கூட சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த december மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கேது பகவான் உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பார். எடுக்கிற முயற்சியில் கூட சின்ன சின்ன தடைகளை கொடுப்பார். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தில் வேகத்தை விட கொஞ்சம் விவேகமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். லாப சனியாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ராகுவால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கையில் ஓரளவுக்கு பணப்புழக்கம்லாம் அந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். குடும்பத்திலே ஆகட்டும், வேலை செய்கிற இடத்துலையே ஆகட்டும் கொஞ்சம் நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தகுதியானவர்கள் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் விரும்பிய வேலையை கரெக்டான டைமில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அதற்கான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்கன்னா கூட ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க இந்த december மாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் ராசிநாதனான செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால எல்லா வேலையிலையுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. மேல் அதிகாரிகிட்ட வாக்குவாதத்தில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் நவ கிரகத்திற்கு தீபமேற்றி வழிபடுங்க. உங்களுக்கு இருக்க சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதோட கூட ந december நாலாம் தேதி கார்த்திகை தீபம். அன்றைய தினம் வந்து நீங்கள் முடிந்தால் உங்களுடைய குல உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கெல்லாம் போய் தீபம் போட்டு வழிபடுறது நல்ல பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். முடிந்தால் திருவண்ணாமலைக்கு போக முடியும் அப்படின்னா போய் கிரு பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சென்றுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.